இலங்கை சிறையில் வாடும் pamban மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி தொடர்ந்து வரும் pamban பகுதி மீனவர்களின் வேலை நிறுத்தம் இன்று ஏழாவது நாளாக நீடிக்கிறது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட முப்பத்தி ஐந்து pamban மீனவர்களையும் நாகை karaikkal பகுதி மீனவர்களையும் இலங்கை நீதிமன்றம் விடுவிக்கவில்லை. அதே நேரத்தில் இலங்கை கடற்படையின் அச்சுறுத்தலும் தொடர்ந்து கொண்டே இருப்பதால் மீன்பிடி தொழில் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி pamban மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் ஐந்தாயிரம் சார்பு தொழிலாளர்களும் இரண்டாயிரம் மீன்பிடி தொழிலாளர்களும் வேலை இழந்துள்ளனர்.
ஸ்லோன் இராணுவத்தாரனால ரொம்ப சித்திரவதைப்பட்டு தண்ணியை நோக்கி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட ஓடி இருந்ததில் நாலு போட்டுக்காரங்க தசை மாதிரி போய் அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து ஆழ்கடலில் தான் தொழில் பார்க்குற ஸ்லோன் எல்லைக்குள்ள போக மாட்டோம். அவங்க வந்து துரத்திட்டு போனனால திசை மாதிரி மாட்டிக்கிட்டாப்புல. இது வரைக்கும் ஒன்பதாம் தேதி வாய்தான்னு சொல்லி எங்களை மக்களை சிறைபிடிச்சு வச்சுருக்காங்க. அவங்க வர்ற வரைக்கும் வேலை நிறுத்தம், களைகட்ட வேலை நிறுத்தம்னு சொல்லியிருக்கோம். எங்கள் தலைவர்கள்லாம் மத்திய மத்திய அரசை பார்க்க, தலைவரை பார்க்க டெல்லி போயிருக்காங்க. அவங்க வந்து நல்ல தீர்ப்பை சொல்லுவாங்கன்னு, பதிலை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து இருக்கிறோம்.
மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண கடந்த மாதம் சென்னை சென்ற மீனவர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் பேச்சுவார்த்தை குழு நாளை வெளியுறவுத்துறை அமைச்சர் salman khursheed, நிதியமைச்சர் p chidambaram, எதிர்க்கட்சித் தலைவர் சுஷ்மா சுவராஜ் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை வைக்க உள்ளனர்.